இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் tenth sum question பாருங்கள். Sine alpha plus beta equal sine alpha into cos beta plus cos alpha into sine beta என வெக்டர் முறையில் நிறுவுக. ஆக்சுவலாக பாருங்க, இதே போல் எக்ஸாம்பிளையும் நம்ம மாடல் சம் போட்டிருக்கோம். சேம் முன்ன சம் பார்த்திங்கன்னா அது மாதிரி லெஸ் பண்ணி போட்டோம், இதை நம்ம ஆட் பண்ணி போட போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இது எக்ஸ் அச்சுன்னு எடுத்துப்போம், அதே போல் ஒய் அச்சுன்னு எடுத்துப்போம். வெக்டர் பார்த்திங்கன்னா இது புள்ளி பெருக்கம் இல்லை, குறுக்கு பெருக்கம். ஐ வெக்டர், இது ஜே வெக்டர். இப்போ ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணணும். நமக்கு சைன் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு கொடுத்துருக்காங்க. சென்டர் பாயிண்ட் ஜீரோ, இது ஆல்ஃபான்னு எடுத்துப்போம், இது பீட்டா. ரெண்டும் கூட்டும் போது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. சரிங்களா? இந்த பாயிண்ட் பின்னு எடுத்துப்போம், இந்த பாயிண்ட் கியூ, செங்கு செங்குத்து எம், இங்கே செங்குத்து எல். சரிங்களா? அப்போது இது இப்போ ஆட் பண்ணுங்க. இப்போ ஆட் பண்ணும்போது இங்கே cos alpha comma sine alpha, இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு, எக்ஸ்ஹெச் ப்ளஸ்ஸு ஒய்ஹெச் இதுங்க மைனஸ்ஸு, ரெண்டும் ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு போட்டுக்கிட்டோம், இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு. அப்போது cos beta comma minus sine பீட்டாவா, X Y, X plus Y minus. அப்போது இதுலேருந்து எடுத்து எழுதாம பார்த்தீங்கன்னா ஓவை மையமாக கொண்ட அலகு வெக்டரின் பதியின் பி கமா கியூ என்ற இரு புள்ளிகளை எடுத்துக்கொள்க. இது நாம் எடுத்துக்கிறது தான். அப்போது இது ஆங்கிள் பண்ணும்போது பிஓஎக்ஸ்ன்னு எழுதலாமா? பாருங்க, பிஓஎக்ஸ், பிஓஎக்ஸ் என்னது? ஆல்ஃபா ஈக்குவல் ஆல்ஃபா. அதே போல் பாருங்க, கியூஓஎக்ஸு ஆங்கிள் கியூஓஎக்ஸ்னும் போது கியூஓஎக்ஸ்னது பீட்டா. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுமா? இப்போ ஆட் பண்ணும்போது பிஓக்யூவா ஆட் பண்ணால் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டான்னு வருமா? பாருங்கள். அப்போது ஆயத்தொலைவில் பார்த்தீங்கன்னா P of cos alpha comma sine alpha மற்றும் Q of cos beta comma minus sine beta. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐ வெக்டர் ஜே வெக்டர் வந்து எக்ஸ் அச்சு திசையில் வந்து இருக்குது. சரிங்களா? அப்போது இதை வச்சு ஃபஸ்ட் நிலை பார்த்திங்கன்னா நிலை ஒன்று, ஃபஸ்ட்டு அங்கே என்ன இருக்குது?
இது ஓ, இது பி, இது எம்மா. அப்போ அது வந்து ஆங்கிள் ஓபிஎம். சரிங்களா? இப்போ ஓபிஎம் எடுக்கும்போது O P vector equal O M vector plus M P vector. இப்போ எடுத்து எழுதலாமா? O P vector equal O M vector plus M P vector. சரிங்களா? அப்போ நம்ம ஓபி ஆல்ரெடி நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். O P vector equal cos alpha, இங்கே மென்ஷன் பண்ணும்போது இதுக்கான நிலை ஐ, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜே. இப்போ cos alpha into I vector plus sine alpha into J vector. இது பார்த்திங்கன்னா சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுக்க போகிறோம். அதே போல் ரெண்டாவது நிலை பார்த்திங்கன்னா ஆங்கிள் ஓக்யூஎல்னும் போது இது ஓன்னு எடுத்துப்போம், இது எல், இது கியூ. இப்போது ஓக்யூஎல்னா O Q vector equal O L vector plus L Q வெக்டரா. அப்போது O Q vector equal O L vector plus L Q வெக்டரா. நம்ம ஆல்ரெடி எடுத்து எழுதியிருக்கோமா? O Q vector equal cos beta into I vector, இங்கே minus sine beta into J vector. இது ரெண்டாவது நிலை. இப்போது நமக்கு சைன்னும் போது குறுக்கு பெருக்கம் தான். அப்போ தஃபோ சமன்பாடு ஒன்று கமா ரெண்டிலிருந்து இப்போ ஒன்று ரெண்டு ஏன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு புள்ளி பெருக்கத்தில் O P vector dot O Q vector எழுதுவோம். குறுக்கு பெருக்கத்தில் O Q vector cross O P vector. சரிங்களா? இது வந்து நிறை நிரல் எழுதும் போது I vector J vector K வெக்டரா. First ஓ ஓ கியூக்கு ஐ வெக்டர் என்ன? இங்கே காஸ் பீட்டா இருக்கா? இப்போ காஸ் பீட்டா. ஜே வெக்டர் என்ன? Minus sine beta, minus sine beta. K vector இல்லை, அப்போ ஜீரோ. அடுத்து ஓபி வெக்டர் ஃபஸ்ட் என்ன? காஸ் ஆல்ஃபா. ஜே வெக்டர் என்ன? Plus sine alpha. K vector இல்லை, அப்போ ஜீரோ. சரிங்களா? இப்போ வந்து நிகழ்ச்சி எப்படி? ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு, இது ப்ளஸ்ஸா. அப்போ ப்ளஸ்ஸு ஐ வெக்டர்னும் போது இந்த நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கு நாலும் எடுத்து எழுதிக்கலாமா? Modulus of minus sine beta zero sine alpha ஜீரோவா. அடுத்து மைனஸ் ஜே வெக்டர்னும் போது இந்த நிரலையும் நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கு நாலும் எடுத்து எழுதிக்கலாமா? Modulus of இப்போ மீ ரெண்டு cos beta cos alpha இங்கே ஜீரோ ஜீரோ. அடுத்து பாருங்க, plus k vector. Plus k வெக்டர்னும் போது நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கு அதை எழுதிக்கலாமா? நாலுத்தையும் cos beta cos alpha minus sine beta sine alpha, சரிங்களா? Equal plus i vector into இப்போ ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? ஜீரோட இதை பக்கம்னாலுமே ஜீரோ தான். அப்போ நமக்கு அந்த டைம் ஜீரோ ஆயிரும். அதே போல் minus j vector cos beta into zero zero, cos alpha into zero zero, இந்த டைமும் ஜீரோ ஆயிடுச்சு. அடுத்து plus k vector into cos beta into sine alpha. இப்போ அப்படி எழுதிக்கலாமா? ஆர்டர் எழுதும்போது ஆல்ஃபா முன்னாடியும் பீட்டா பின்னாடியும் போட்டு எழுதிக்கலாம். அப்போது sine alpha into cos beta minus, ஏன்னா இங்கே நமக்கு இந்த இடத்துல ஃபார்முலா போய் நமக்கு இங்கே மைனஸ் தான் வரும். அதனால் அந்த ம ஃபார்முலாவில் வர மைனஸ். இப்போது இங்கே minus sine beta into plus cos alpha, minus into minus plus ஆயிருமா? இப்போது ஆல்ஃபா பீட்டா ஆர்டர் எடுத்து எழுதும் போது cos alpha into sine beta. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே வர்ற மைனஸ் ஒன்று இருக்குது நமக்கு ஃபார்முலா படி இங்கே ஒரு மைனஸ் வரும். நமக்கு நிகழ்ச்சி நிரல் நிறைய சம் போடும்போது நமக்கு மைனஸ் தான் வரும். மைனஸும் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுச்சு. அப்போது ஐ வெக்டர் இன்ட்டு ஜீரோ ஜீரோவில் பெருக்கும்போது இந்த டைமும் ஜீரோ வரும், இந்த டைமும் ஜீரோ வரும். ஸோ நமக்கு தேவையில்லை, ஜீரோ ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு ஜீரோ நம்ம ஜீரோவில் இது கூட்டினாங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜீரோவோட பெருக்குனா வகுத்தா ஜீரோ வரும், கூட்டினா என்ன இருக்கோ அதே தான் வரும். அப்போ இங்கே என்ன வரும்? K vector into sine alpha into cos beta plus cos alpha into sine beta. இது ஓக்யூ கிராஸ் ஓபி வெக்டர் கானது. இது சமன்பாடு மூணு அப்படின்னு எடுத்துக்கலாமா? அடுத்து பாருங்கள், இப்போது குறுக்கு பெருக்கத்துக்கான வரையறைப்படி காசுன்னும் போது புள்ளி பெருக்கம், சைன்னும் போது குறுக்கு பெருக்கம். இப்போ குறுக்கு பெருக்கம்னும் போது சேம் அதே போல் தான் ஓக்யூ கிராஸ் ஓபி. புள்ளி பெருக்கம்னா ஓபி வெக்டர் டாட் ஓக்யூ வெக்டர்னு எழுதுவோம். அதை பார்த்துக்கோங்க, இதுக்கு இப்படி வரும்னுட்டு. Equal modulus of O Q vector into modulus of O P vector into sine alpha plus beta into k vector. நமக்கு ஆல்ரெடி தெரியும், மாடலஸ் ஆஃப் ஓக்யூ வெக்டர்னாலும் மாடலஸ் ஆஃப் ஓபி வெக்டர்னாலும் இதனுடைய வேல்யூ ஒன்று நமக்கு, சரிங்களா?
அப்போது இங்கே ஒன்று இன்ட்டு ஒன்று வருமா? Into sine alpha plus beta into k வெக்டரா? ஒன்று பெருக்கும்போது நமக்கு இந்த டேர்ம் தான் கிடைக்கும். அப்போது sine alpha plus beta into k vector. இது ஓக்யூ வெக்டர் கிராஸ் ஓபி வெக்டருக்கானது. இது நாலாவது நிலை. சரிங்களா? இப்போது சமன்பாடு மூணு கமா நாலிலிருந்து சமப்படுத்தலாமா? சமப்படுத்தும் போது ஆர்டராக எழுதும் போது இப்போ சைன் இந்த பக்கம் sine alpha plus beta k vector equal k vector into sine alpha into cos beta plus cos alpha into sine பீட்டான்னு வருமா? இது ரெண்டும் ஈவன்னும் போது இப்போ இது இந்த பக்கம் இந்த பக்கம் எழுதினாலுமே இப்போ ஆர்டராக எடுத்து எழுதும் போது இப்படி தான் நம்ம எழுதுவோம். ரெண்டு பக்கமும் காமனாக கே வெக்டர் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு sine alpha plus beta equal sine alpha into cos beta plus cos alpha into sine beta மட்டும் கிடைக்குமா? இதுதான் நம்மளை ப்ரூவ் பண்ண சொன்னது. ப்ரூவ் பண்ணியாச்சா? இப்போ எடுத்து எழுதிக்குவாங்க என நிறுவப்பட்டது. சரிங்களா?